அப்போ இந்த பேதுரு என்கிற சீசன் என்ன பண்ணா தெரியுமா? ஏசப்பா நீங்க தான் வர்றது உண்மையானா நானும் என்ன பண்ண, இந்த கடல் மேல நடந்து வரணும் அப்படின்னு நீங்க கட்டளை இடுங்க, நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்ற ஆசைப்பட்டு மற்ற சீசர்கள் 11 சீசர் என்ன பண்றாங்க? பயத்துல பொட்டி பாம்பா அடங்கிட்டாங்க. நம்ம ஆள் என்ன பண்றாரு? தைரியம் வந்துருச்சு. ஏசப்பா தான் நடந்து வர்றாருன்னு ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் வந்துருச்சு. அந்த தைரியத்துல நம்ம அண்ணன் என்ன பண்றாரு? பேதுரு அண்ணன், ஏசப்பா நீங்க தான் கடல்ல நடந்து வர்றது உண்மையானா நானும் உங்களை மாதிரியே நான் நடந்து வர கட்டளை இடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப நாம என்ன அந்த இவரு என்ன பண்ணாரு? பேதுரு அண்ணன் நல்ல தைரியமா சொல்லிட்டாரா? அப்ப ஏசப்பா என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? பேதுரு, I am appreciate, உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, பரவாயில்ல தைரியமா பேசுற, பரவாயில்ல நீ நடந்து வா என்ன மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏசப்பா எதுவும் இருந்தாலும் வேணாம்னு சொல்லுவாரா? சரி, அவன் பேசுறது ரைட்டான விஷயம் தான், என்ன மாதிரியே அவன் நடக்கணும்னு ஆசைப்படுறான், சரி பரவாயில்ல பேதுரு நீ நடந்து வா அப்படின்னு ஏசப்பா கட்டளை இட்டுட்டாரு. கட்டளை இட்டபடியே இவன் என்ன பண்ணார்? நம்ம தலைவர், நம்ம அண்ணன் பேதுரு அண்ணன் உடனடியா படகுல இருந்து அப்படியே மேல கீழே காலை வச்சாரு, நடந்து வந்தான். சொல்லுங்க, ஏசப்பா பார்த்துக்கிட்டே நம்ம அண்ணன் என்ன பண்றாரு? என்ன பாட்டு பாடிட்டு போயிருப்பாரு சொல்லுங்க? சூப்பர் பாட்டு ஒரு பாடிட்டு போயிருப்பாரு. இயேசுவின் பின்னே நானும் போகிறேன் சாத்தானே உனக்கு, இயேசுவின் பின்னே நானும் போகிறேன் சாத்தானே உனக்கு அப்படின்னு சொல்லி பாட்டு பாடிட்டு ஏசப்பா பார்த்துக்கிட்டே அண்ணன் என்ன பண்றாரு? பேதுரு அண்ணன் நடந்து போயிட்டே இருக்காரு. ஏசப்பா பக்கத்துல வரைக்கும் போயிட்டாரு. ஆனா திடீர்னு என்ன ஆயிட்டாரு தெரியுமா? பக்கத்துல இருக்கு, ஆனா புயல் அடிச்சுட்டு தான் இருக்கு, எதிர்காற்று வீசிட்டு தான் இருக்கு, கடலு கொந்தளிச்சுட்டு தான் இருக்கு. நம்ம அண்ணன் என்ன பண்றாரு? ஏசப்பா பாக்குறத விட்டுவிட்டு இடது பக்கம் பார்க்க ஆரம்பிச்சாரு, அப்புறம் வலது பக்கம் பார்க்க ஆரம்பிச்சாரு. ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருந்தாரு. போயிட்டு இருந்த வரைக்கும் என்ன இல்ல, அண்ணனுக்கு பிரச்சனை இல்ல, ஓகேவா, நல்லா ஜாலியா சந்தோஷமா சமாதானமா போயிட்டு இருந்தாரு. ஆனா வலது இடது பக்கம் பார்த்தாரு. பார்த்த உடனே நம்ம அண்ணன் என்ன ஆயிட்டாரு? மிரண்டு போயிட்டாரு. சொல்லுங்க, மிரண்டு போயிட்டாரு பயத்துல. ஐயோ ஐயோ ஐயோ, இது என் மேல விழுந்துருமோ, இது என் மேல விழுந்துருமோ, எதிர்காற்று வீசுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. பயந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அவர் என்ன ஆயிட்டாரு? மூழ்கி விட்டாரு. சொல்லுங்க, ஏசப்பாவை மட்டும் பார்த்துக்கிட்டு போன நம்ம பேதுரு அண்ணன் சூப்பரா தண்ணி மேல நடக்க ஆரம்பித்தார். சூப்பரா நடந்து போனார்ப்பா. ஆனா வலது இடது பக்கம் பார்த்தாரு, அதை நோக்கினார், இதையும் நோக்கினார், பயமும் வந்தது, நடுக்கமும் வந்தது. ஆகையால் அண்ணன் என்ன ஆயிட்டாரு? அப்படியே மூழ்கிட்டாரு. சரிங்களா? இப்ப புரியுங்களா? நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பயம் வந்தா அப்படியே அந்த பயம் என்ன ஆக்கிடும், நம்மள வாழ்க்கையே அமிழ்த்து போட்டுரும். சரிங்களா?